ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் இறால் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். வாவ், பாருங்கள், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம எஸ்கே கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். 15 கேஷ்யூ, 15 பாதாம், இது எல்லாம் தண்ணீரில் 10 நிமிஷம் ஊற வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்து ஒரு கப் புதினா கீரை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை, ஒரு கப் மல்லிக்கீரை, இது எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வைக்கணும். அடுத்து ஒரு எலுமிச்சங்காய், 2 பச்சை மிளகாய் காரத்திற்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டீஸ்பூன் தேவைப்படும். 3 மீடியம் சைஸ் தக்காளி, இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். 1/4 கிலோ வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3/4 கிலோ இறாலுக்கு 3/4 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணீர் ஊற்றி 10 நிமிடம் ஊற வைக்கலாம். இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இறாலினுடைய தோடை எடுத்து உள்ளாடி இருக்கக்கூடிய குடலையும் எடுக்குதேன். க்ளீனிங் முடிஞ்சு ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். இதுக்கு மசாலா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் ஹோம்மேட் பிரியாணி மசாலா, காரத்திற்கு 3 வத்தல் மிளகாய் பவுடர், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குதேன். கூடவே 1 டீஸ்பூன் தண்ணீர். நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இறால் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிட்டு. இறாலுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கிலோ இறால். இதில் எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா பிரட்டி எடுக்கலாம். உப்பு காரமெல்லாம் இறாலில் பிடிக்கணும். 10 நிமிடம் ஊற வைக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து 10 நிமிடம் முடிஞ்சிட்டுது. இறாலை ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் இறாலை எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். இறாலை ஃப்ரை பண்ணி பிரியாணி வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஆயிலேயே இருக்கக்கூடிய இறால் எல்லாத்தையும் வச்சுட்டேன். அடுத்து இறால் ஃப்ரை பண்ணின பிறகு திக்கான கிரேவி ரெடி பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஏலக்காய் 2, ஸ்டார் அனைஸ் 2, 3 கிராம்பு, 3 இஞ்சி பட்டை, 1 பிரியாணி இலை 2, இது எல்லாம் தாளிப்புக்கு எடுத்திருக்கேன். கூடவே வெங்காயம் நல்லா ஸ்லேஸாக கட் பண்ணது. இதுதான் பிரியாணிக்கு கிரேவி. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு. ஒரு முறை கிளறி கொடுத்துக்கலாம்.
காரத்திற்கு 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணது, இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். லிட் போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். பாருங்கள், நல்ல கிரேவி ஆயிட்டுது. இந்த டைமில் மசாலா சேர்க்கணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ரெட் சில்லி, 2 டீஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள்,
2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா பவுடர் சேர்க்குதேன். நான் வீட்டில் ரெடி பண்ணினது, முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க இதில் லிங்க் கொடுக்கேன், பார்த்துக்கிடுங்க. பிரியாணிக்கு இந்த மசாலா சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும்.
2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாதாம் கேஷ்யூ அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்க்குதேன். இதுதான் அதிக டேஸ்ட்டை கொடுக்கும்.
அதிகமாக தண்ணீர் சேர்க்கக்கூடாது.
ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குதேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கீரை இதுவுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணீர் சேர்க்குதேன். அரை கப் சேர்த்தால் போதுமானது. பிரியாணி கிரேவி அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குதேன்.
கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இறால் எல்லாத்தையும் சேர்க்கலாம்.
ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
பிரியாணிக்கு இறால் கிரேவி ரெடி ஆயிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து பிரியாணி ரைஸ் ரெடி பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். பிரியாணி ரைஸ் வேக வைக்கணும். ஒரு கடாயில் அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் எடுத்திருக்கேன். தண்ணீருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணீர்லேயே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கலருக்கு சேர்க்குதேன்.
ஒரு பிரியாணி இலை, 2 பீஸ் லெமன் பழ தோல் சாறை புளிஞ்சு எடுத்து தோல் தான் சேர்த்துருக்கேன். இது சேர்த்திங்கன்னா ரைஸ் ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா கலந்து கொடுத்து உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து தண்ணீர் ஒரு முறை நல்லா கொதிக்கட்டும்.
இந்த தண்ணீரில் தான் பிரியாணி ரைஸ் வேக வைக்க போகிறோம். இதில் உப்பு நல்லா தூக்கலாக இருக்கணும். உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. லிட் போட்டு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். தண்ணீர் நல்லாவே கொதிச்சுட்டு இருக்குது. ஓப்பன் பண்ணிட்டேன்.
10 நிமிடம் ஊற வச்ச ரைஸ் சேர்க்குதேன்.
ஒரு முறை அடி வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம்.
அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் இருக்கணும்.
ஒரு முறை நல்லா கொதிக்கட்டும். லிட் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ரைஸ் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு முறை அடி வரைக்கும் கலந்து கொடுத்துக்கலாம். ரைஸ் எப்படி வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். போதும், முக்கால்வாசி வெந்துட்டுது.
இந்த மெத்தடில் தான் இருக்கணும்.
ஃப்ளேமை ஆஃப் பண்ணி தண்ணீரை வடிகட்டிடலாம். அடுத்து அரிசி வேக வச்ச அதே கடாயிலேயே இறால் கிரேவியையும் அதுக்கு மேலே ரைஸையும் வச்சு ரெண்டு அடுக்காக கிரேவியையும் ரைஸையும் சேர்த்து 15 நிமிடம் தம்மில் வைக்கலாம். சென்டரில் கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவி ஒரு கைப்பிடி அளவு லெமன் சாறையும் தெளித்து மீண்டும் கிரேவி ரைஸ் சேர்க்க வேண்டியதுதான். அடுக்கு பிரியாணி மாதிரியே வச்சு ஃபைனலாக கிளறி கொடுக்கலாம். பிரியாணி செட் பண்ணியாச்சு. இப்போ 15 நிமிடம் தம்மில் வைக்கணும். தம்முன்னு வரும்போது 5 நிமிடம் ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். அடுத்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா தம் உங்களுக்கு நல்லாவே செட் ஆயிரும். ரைஸும் நல்லா வெந்து கிடைக்கும். தம் முடிஞ்சிட்டுது, ஓப்பன் பண்ணிட்டேன். இறால் பிரியாணி ரெடி ஆயிட்டு ரைஸ் ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் வந்திருக்கு. ஒரு முறை அடி வரைக்கும் கலந்து கொடுத்துக்கலாம். வீடே மணக்க இறால் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.